Padipagam YouTube சேனலில் இப்போ பார்க்க போகிறது இலக்கணத்தில் அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஓமையணி, இல்பொருள் ஓமையணி, எடுத்துக்காட்டு ஓமையணி அப்படின்னு சொல்லி மூணு பார்த்தோம். இப்போ பார்க்க போகிறது உருவக அணி. சரிங்களா? ஒரு பொருளை விளக்க மற்றொரு பொருளை உவமையாக கூறுவது உவமை அணி என முன்னர் கற்றோம். உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு என்று இல்லாமல் இரண்டும் ஒன்றே என்பதை தோன்றும்படி கூறுவது உருவக அணியாகும். சரிங்களா? அதாவது என்னன்னா, உவமை வேறு, உவமிக்கப்படும் பொருள் வேறு அப்படின்னு சொல்லி ரெண்டையும் வேறுபடுத்தி சொல்லாமல் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் உருவக அணி. இதில் உவமிக்கப்படும் பொருள் முன்னும் உவமை பின்னும் அமையும். சரிங்களா? அதாவது என்னன்னா, இதுக்கு முன்னாடி பார்த்தோம், தேன் போன்ற tamil அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? அதில் போன்ற அப்படிங்கிறது உவம உருபு. சரிங்களா? இதை வந்து உவமை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. இதில் tamil ஆகிய தேன் என்னும் பொருளில் tamil தேன் என கூறுவது உருவகம். சரிங்களா? அதாவது நம்ம என்னன்னா, தேன் போன்ற tamil இப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா, போன்ற அப்படின்னு வெளிப்படையாக வந்துச்சு அப்படின்னா இது என்ன சொல்லிடுவோம்? உவமை அணி அப்படின்னு சொல்லிடுவோம். போன்ற அப்படிங்கிறது வரலை அப்படின்னா, மறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா எடுத்துக்காட்டு உவமை அணின்னு சொல்லி சொல்லிடுவோமா? இதையே வந்து இந்த tamil இங்கிட்டும் தேன் அங்கிட்டும் வந்தது, அதாவது tamil தேன் அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படின்னா இது உருவகம். இதைத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து வெள்ளம் போன்ற இன்பத்தை இன்ப வெள்ளம் என்றும் கூறுவர். அதே மாதிரி வெள்ளம் போன்ற இன்பத்தை என்ன சொல்றாங்க? இன்ப வெள்ளம், இன்ப வெள்ளம் அப்படின்னு சொல்லி சொல்றதும் இதுவும் உருவகம்தான். சரிங்களா? கடல் போன்ற துன்பத்தை துன்பக்கடல் அப்படின்னு சொல்லி சொல்றதும் உருவகம்தான். சரிங்களா? சரிங்களா? இந்த உவமை அணியில உவமை முன்னாடியும் உவமைக்கப்படும் பொருள் பின்னாடியும் வந்துச்சு அப்படின்னா அது உவமை அணி. அதுவே உவமேயம் முன்னாடியும் உவமை வந்து பின்னாடியும் வந்துச்சு அப்படின்னா அது வந்து என்னது? உருவகம். சரிங்களா? இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இது நம்மளுடைய பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான். சரிங்களா? வையம் தகழியாக வார்க்கடலை நெய்யாக வெய்யா கதிரோன் விளங்கச் செய்ய சுடர் ஆழியான் ஆடிக்கோ சூடினான் செல் மாலை இடர் ஆழி நீங்குவே என்று. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாடல். சரிங்களா? வையம் தகழியாக வார்க்கடலை நெய்யாக வெய்யா கதிரோன் விளங்கச் செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூடினேன் சொல்மாலை இடராழி நீங்குவே என்று. இப்பாடலில் பூமி அகல் விளக்காகவும் கடல் நெய்யாகவும் கதிரவன் சுடராகவும் உருவகப்படுத்தப்பட்டு உள்ளன. இப்பாடல் உருவக அணியாக அமைந்துள்ளது. சரிங்களா? இப்பாடல் உருவக அணியாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இதுக்கு அடுத்து ஏகதேச உருவக அணி. சரிங்களா? இது உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அடுத்து பார்க்க போகிறது ஏகதேச உருவக அணி.
சரிங்களா? அறிவு என்னும் விளக்கை கொண்டு அறியாமையை நீக்க வேண்டும். அறிவு அப்படிங்கிறத வச்சு அறியாமையை நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தொடரில் அறிவு விளக்க உருவகப்படுத்தப்பட உள்ளது, அறியாமை இருளாக உருவகப்படுத்தப்படவில்லை. சரிங்களா? அறிவை வந்து விளக்காக உருவப்படுத்தப்பட்டுட்டு அறியாமை வந்து இருளாக உருவப்படுத்தப்படவில்லை. இவ்வாறு கூறும் இரு பொருள்களில் ஒன்றை மட்டுமே உருவகப்படுத்திவிட்டு மற்றொன்றை உருவப்படுத்தாமல் விட்டு விடுறது தான் என்னது? ஏகதேச உருவக அணி. ஒன்றை உருவகப்படுத்திட்டு இன்னொன்று உருவப்படுத்தாமல் விட்டுறது. சரிங்களா? அதுதான். அதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பெருமைக்கும் என சிறுமைக்கும் தம் தம் கருமமே கட்டளைக்கள் அப்படிங்கிற குறளை கொடுத்துருக்காங்க. விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, வள்ளுவர் மக்கள் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் முறைக்கல்லாக உருவம் செய்துவிட்டு மக்களின் உயர்வை தாழ்வையும் பொன்னாக உருவகம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றிருப்பது ஏகதேச உருவக அணி. பெருமைக்கும் என சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கள். வள்ளுவர் மக்களின் செயல்களை பொன்னின் தரத்தை அறிய உதவும் முறைக்கல்லாக உருவம் செய்துவிட்டு மக்களது உயர்வையும் தாழ்வையும் பொன்னாக உருவம் செய்யவில்லை. எனவே இக்குறளில் இடம்பெற்றுவது ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரிங்களா? ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? இந்த டாபிக்ல இருந்து அணியிலிருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஆகு பெயர் தான் பார்க்க போகிறோம். அது பார்த்துருவோம். ஹாய், அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா ஆகு பெயர். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான், இதையும் நம்ம பார்த்துடலாம். சரிங்களா? தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இத்தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிறப்பொருளை தருகிறது. இது இயல்பான பெயர்ச்சொல் ஆகும். சரிங்களா? வீட்டிற்கு வெள்ளை அடித்தேன். இந்த வெள்ளை அப்படிங்கிறது எதை குறிக்கும்? இத்தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது. இவ்வாறு ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல், இதுதான் ரொம்ப முக்கியம் அந்த ஸ்டேட்மெண்ட், ஒன்றன் பெயர் அதை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் எனப்படும். அதை குறிக்காம அதுக்கு தொடர்புடைய வேற ஒன்றுக்கு ஆகி வர்றது தான் வந்து ஆகு பெயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பெயர் சொல்லில் இருக்கக்கூடிய ஆகு பெயர்கள் பார்க்க போறோம். அதாவது பொருள் ஆகு பெயர், இட ஆகு பெயர், காலம் ஆகு பெயர், சினை ஆகு பெயர், பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர் அப்படின்னு சொல்லி 6 வகை பெயர் சொல்லில் இருக்கக்கூடிய ஆகு பெயர்களை மட்டும் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் அதான் ஒன்றை குறிக்காமல் வேறொன்றுக்கு ஆகி வர்றது தான் ஆகு பெயர். சரி, அடுத்து இதை பார்க்கும்போது என்னன்னா மல்லிகை சூடினாள். சரிங்களா? இதுல இந்த மல்லிகை அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா கொடியை தான் குறிக்கும்.
ஆனால் நமக்கு இந்த இடத்துல எதை குறிக்குது? சூடினால் அப்படிங்கிற அடுத்து வரக்கூடிய ஒரு வார்த்தையை வச்சு பார்க்கும்போது பூவை குறிக்குது. சரிங்களா? பூ அப்படிங்கிறது ஒரு பொருள். சரிங்களா? மல்லிகை என்னும் ஒரு முழு பொருளில் உள்ள பெயர் அதன் ஒரு உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. ஒரு பொருள் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர் எனப்படும். இந்த இடத்துல பூ அப்படிங்கிறது என்னவா மென்ஷன் பண்ணப்படுது? பொருளாக மென்ஷன் பண்ணப்படுது. மல்லிகை சூடினால். அதனால இது என்ன ஆகு பெயர் ஆக போகுது அப்படின்னா முதல் ஆகு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மல்லிகை சூடினால் அப்படிங்கும்போது இது ஒரு மல்லிகை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அது ஒரு கொடி. அது சூடினால் அப்படிங்கும்போது கொடியை வந்து சூட முடியாது. எதை சூட முடியும்? பூவை தான் சூட முடியும். அப்போ பூ அப்படிங்கிறது ஒரு பொருள். அந்த பூ அப்படிங்கிறது என்னது? அந்த கொடியுடைய ஒரு சினை உறுப்பு. அந்த சினை ஆகிய உறுப்பு எதுக்கு ஆகி வந்திருக்கு? பொருளுக்கு ஆகி வந்திருக்கு. அதனால இது என்னது? முதலாக பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை அப்படியே தான் கொஸ்டினாவே கேட்பாங்க. சரிங்களா? மல்லிகை சூடினால் அப்படின்னு சொல்லி அப்படியே தான் TNPSC questions ஆகும், எஸ்ஐ கொஸ்டின் ஆகும், பிசி கொஸ்டின் ஆகவும் வரும். சரிங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. இந்த இடத்துல தமிழ்நாடு அப்படிங்கிறது எதை குறிக்கும்? தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலத்தை குறிக்குமா? மாநிலத்தை குறிக்காது. மாநிலத்தை குறிக்காம அங்க விளையாண்ட வீரர்களை தான் குறிக்கும். விளையாட்டு வீரர்களை தான் குறிக்கும். விளையாட்டு வீரர்களை குறிச்சா அப்படின்னா இடத்தை குறிக்காம அது எதை குறிச்சிருக்கு? விளையாட்டு வீரர்களுக்கு ஆகி வந்திருக்கு. சரிங்களா? தமிழ்நாடு என்னும் பெயர் அவ்விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணிக்கே குறிப்பதால் இது இடவாகு பெயர். சரிங்களா? மாநிலத்தை குறிக்காம வீரர்களை வந்து மென்ஷன் பண்ணிட்டு வந்திருக்கு. சரிங்களா? மென்ஷன் பண்ணியிருக்கனால, விளையாட்டு வீரர்களை மென்ஷன் பண்ணனால இது இடவாக்கு பெயர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அடுத்து பார்க்க போறது டிசம்பர் சூடினால். இந்த இடத்துல டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு மாத பெயர். சரிங்களா? டிசம்பர் அப்படிங்கிறது ஒரு மாத பெயர். சரிங்களா? இந்த டிசம்பருங்கிற மாதத்துல பூக்கக்கூடிய பூவை தான் சூட முடியுமே தவிர டிசம்பர் அந்த மாதத்தை சூட முடியாது. அதனால இது எதுக்கு ஆகி வந்திருக்கு? காலத்திற்கு ஆகி வந்திருக்கு. சரிங்களா? காலப்பெயர் வந்து இது சினை ஆகிய உறுப்புக்கு ஆகி வந்திருக்கு. டிசம்பர் என்னும் காலப்பெயர் அக்காலத்தில் மலரும் பூவை குறிப்பதால் இது காலவாக்கு பெயர் ஆயிற்று. சரிங்களா? அடுத்து சினையாகு பெயர். சினை அப்படின்னா என்னது? உடல் உறுப்பு. சரிங்களா? தலைக்கு ஒரு பழம் கொடு. இந்த தலைக்கு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒருவருக்கு ஒரு பழம் கொடு அப்படிங்கிற மாதிரி மீனிங் தான். இந்த தலை அப்படிங்கிறது ஒரு தலை ஒருத்தருக்கு. இத்தொடரில் ஆளுக்கு ஒரு பழம் கொடு என்பது பொருளாகும். இவ்வாறு சினையின் உறுப்பை வந்து சொல்லி முதலாகு பெயராக்கி வருவது சினையாகு பெயர். முதலாகு பெயராக வர்றது வந்து சினையாகு பெயர். சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு அடுத்து பண்பாகு பெயர். பண்புனா என்னன்னு சொல்லி பார்த்தோம். நிறம், அளவு, வடிவம், தன்மை, பண்பு இது எல்லாமே சேர்த்து வர்றதான் பண்பாகு பெயர். சரிங்களா? இந்த இனிப்பு தின்றான், இனிப்பு அப்படிங்கிறது எதுக்குள்ள வரும்? சுவையில வரும். சரிங்களா? சுவை அப்படிங்கிறது ஒரு பண்பு. சரிங்களா? இத்தொடரில் இனிப்பு என்னும் பண்பு பெயர் தின்பண்டத்தை குறிப்பதால், இனிப்பு அப்படிங்கிறது தின்பண்டத்தை குறிக்கிறதுனால இது என்னாக பெயராகிறது? பண்பாகு பெயர் ஆகிறது. சரிங்களா? இதுக்கு அடுத்து தொழிலாகு பெயர். இதுக்கு முன்னாடி தொழிலாகு பெயரை பொறுத்த வரைக்கும் வந்து தொழில் பெயர் பார்த்தோம் இல்லையா, அது பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. பொங்கல் உண்டான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பொங்கல் அப்படிங்கிறது எப்படி பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பொங்குதல். இந்த பொங்குதல் அப்படின்னா எதை குறிக்கும்? தொழிலை குறிக்கும். பொங்கல் அப்படிங்கிறது பொங்குதல் என்னும் தொழிற்பெயர் அத்தொழிலால் உருவான உணவினை குறிப்பதால் இது தொழிலாக பெயர் ஆயிற்று. சரிங்களா? அது தொழிலை பேஸ் பண்ணி வர்றதுனால இது பொங்கல் அப்படிங்கிற பொங்கல் உணவை குறிக்காம அது பொங்குறதுனால ஏற்படக்கூடிய இதை வந்து குறிக்குது. சரிங்களா? அது அத்தொழிலை குறிக்கிறனால அது உணவை குறிப்பதாக வருவது தான் தொழிலாக்க பெயர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. பொங்கல் என்னும் தொழிற்பெயர் அத்தொழில் உருவான உணவை குறிப்பதால் இது தொழிலாக்க பெயர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து பார்க்க போகிறது இரட்டை கிளவி. இரட்டை கிளவி ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் 1லேருந்து 2 கொஸ்டின் வரைக்கும் இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸில் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஓகே. தங்கை விறுவிறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடி மளமளவென கொய்து தொடங்கினாள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல விறுவிறு, கலகல, மளமள ஆகிய சொற்களை கவனிங்கள். இவை ஒவ்வொன்றிலும் அசை சொற்கள் இரண்டு இரண்டாக இணைந்து வந்துள்ளது. அவற்றை பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை. இதுல பார்த்தோம் அப்படின்னா விறு விறு, விறு அப்படின்னா எதுவுமே இல்லை, களை அப்படின்னா ஒன்றும் இல்லை, மலை அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. அப்ப 2-3 வார்த்தையா வரும்போது தான் வந்து அது வந்து பொருளாவே அமையுது. இவ்வாறு இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனி பொருளை தராத சொற்களை இரட்டை கிளவி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இரட்டை கிளவினா என்னன்னு சொல்லி புரிஞ்சுச்சா? விறு விறுவென, மளமளவென, கலகலவென. சரிங்களா? இதுல விறு விறு, விறுவிறுல விருன்னு மட்டும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மீனிங்கும் இல்லை. களை அப்படின்னு சொல்லி மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு மீனிங் இல்லை. மலை அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கும் ஒரு மீனிங் இல்லை. இது சேர்ந்துருந்தா மட்டும்தான் பொருளை தரும், பிரிஞ்சா பொருளை தராது. இதுதான் இரட்டை கிளவி. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போறது அடுக்கு தொடர். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தன. அமுதன் திடீரென பாம்பு பாம்பு என்று கத்தினான். எங்கே எங்கே என்று கேட்டபடி மற்ற சிறுவர்கள் அவர்களுக்கு அடியே ஓடி வந்தன. இல்லை இல்லை, சும்மாதான் சொன்னேன் என்று சொல்லியபடி சிரித்தபடியே ஓடினான் அமுதன். அவனை பிடி பிடி என்று கத்திக்கொண்டே மற்றவர்கள் துரத்தினர். இச்சொற்களில் சில சொற்கள் 2, 3, 4 முறை இடம்பெற்றுள்ளன. அதாவது பாம்பு, எங்கே எங்கே, இல்லை இல்லை, பிடி பிடி அப்படிங்கிற இந்த இதெல்லாமே என்னது?
அடுக்கு தொடரில் வரும். 2-3 தடவை வந்து இடம்பெற்றுள்ளன. அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர் என்பர். அடுக்கு தொடரில் பலமுறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருளுடையது. சரிங்களா? இதை பிரிச்சா பொருள் தரும். பாம்பு அப்படின்னா என்னன்னு சொல்லி தெரியும் இல்லையா? ஊர்வனல ஒரு இது. எங்கே அப்படிங்கிறத நம்ம கேட்டுக்கலாம். இல்லை அப்படிங்கிறதும் தெரியும். சரிங்களா? 2-3 தடவை வந்தாலுமே இதுக்கு பிரிச்சா பொருள் தரணும். பிரிச்சா பொருள் தந்துச்சுன்னா அது என்னது? அடுக்கு தொடர். பிரிச்சா பொருள் தரல அப்படின்னா அது என்னது? இரட்டை கிளவி. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுக்கு தொடர் இரட்டை கிளவியும் ஒப்பிடுக. அடுக்கு தொடரில் ஒரு சொற்கள் தனியே பிரித்து பார்த்தாலும் அவற்றிற்கு பொருள் உண்டு. இரட்டை கிளவியை பிரித்தால் அது பொருள் தருவதில்லை. அடுக்கு தொடரில் ஒரு சொல் 2 முதல் 4 வரை வரும். இரட்டை கிளவியில் ஒரு சொல் 2 முறை மட்டுமே வரும். அதாவது இரட்டை கிளவியில் 2 தடவை மட்டும் தான் வரும். அடுக்கு தொடரில் 2, 3, 4 தடவை கூட வரும். அடுக்கு தொடரில் சொற்கள் தனியே நிற்கும். இரட்டை கிளவியில் சொற்கள் இணைந்தே நிற்கும். அதாவது பிரிச்சா பொருள் தரணும், பிரிக்கல அப்படின்னா பொருள் தராது. சரிங்களா? அடுக்கு தொடரில் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருட்களின் காரணமாக வரும். இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பிடும் பொருளில் மட்டுமே வரும். சரிங்களா? குறிக்கும் பொருளில் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு அடுத்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கற்பவை கற்றபின் அதில் கொடுத்துருப்பாங்க. இதில் பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வருவது என்ன ஆகு பெயர்? சினையாகு பெயர். பொருளின் பெயர் அதன் உறுப்புக்கு ஆகி வந்துச்சு அப்படின்னா அது சினையாகு பெயர். அடுத்து இந்த வேலையை முடிக்க ஒரு கை குறைகிறது. இந்த கை அப்படிங்கிறது என்ன குறிக்கும்? சினையை குறிக்கும். சரிங்களா? சினையாக பெயர். மழை சட சடவென பெய்ந்தது. இதுல சட சட அப்படிங்கிறது என்னது? பிரிச்சா சட அப்படின்னா மீனிங் தருதா? மீனிங் தரல இல்லையா? அப்ப அது என்னது? இரட்டை கிளவி. சரிங்களா? அடுத்து அடுக்கு தொடரில் ஒரே சொல் 4 முறை அடுக்கி வரும். 4 தடவை கூட அடுக்கி வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அவ்வளோதான். இது 7ஆம் வகுப்போட ஃபுல்லாகவே நம்ம பார்த்துட்டோம். இலக்கணம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது ஃபுல் டாப்பிக்காகவே பார்த்துட்டோம். அடுத்து வந்து 8ஆம் வகுப்போட இலக்கணத்தில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத ஃபுல்லாகவே பார்த்துருவோம். சரிங்களா? இப்போ இன்னைக்கு பார்த்தது அணி இலக்கணமும் ஆகு பெயரும் பார்த்துருக்கோம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இதிலிருந்து அதிகமான கேள்விகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை ரிப்பீட்டடாக போட்டு பார்த்து படிச்சுக்கோங்க. Thank you.